Hi friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மீன் வளர்க்குறதுக்காக ஆசை என் அப்பாட்ட பார்த்தீங்கன்னா கிணத்து வரை கேட்டிருந்தேன். என் அப்பாவும் சரின்ட்டு எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கினாங்க. என் அப்பா வாங்கி தந்ததுக்காக நான் இப்போ இந்த மீனெல்லாம் உள்ளே அரேஞ்ச் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ்டெயில பாருங்க, உள்ளே நிறைய குட்டி தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி ஃபில் பண்ணியாச்சு. அடுத்து கலர் ஸ்டோன்ஸ் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி போட்டுக்கலாம் உள்ளே அழகுக்கு. உள்ளே போட்டுக்கிறேன். அழகுக்கு நல்லா போட்டாச்சு. அதுக்கப்புறம் ப்ளூ மெடிசன் வந்து எந்த ஃபிஷ்காச்சும் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா போகிறதுக்காக ஒரு டூ ட்ராப்ஸ் போட்டுக்கிறேன். அதனால் மற்ற மீனுக்கும் அந்த இன்ஃபெக்ஷன் பரவிடக்கூடாதுன்றதுக்காக டூ ட்ராப்ஸ் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கையளவுக்கு கல்லுப்பு வந்து நல்லா தூவி விட்டுக்கலாம். இங்கே பாருங்க, இந்த தொட்டிக்குள்ளே போகிறதுக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருக்குன்ட்டு. இப்போ இந்த மீனெல்லாம் உள்ளே விட்டுடலாம். எப்பா எவ்வளோ சேட்டை பண்ணுது, ஐயோ வரவே மாட்டேங்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த மீன் பிடிக்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா. அடுத்ததாக இந்த மாலி தாங்க ஒரு வழியாக ஆ ஆ பிடிச்சாச்சு. அடுத்து இந்த ஒரு ஜோடி மாலி அப்படியே உள்ள விட்டுடலாம். இந்த குட்டி மீனை பிடிக்கணும். ஆ இந்த மீன் என்ன மீனுன்னே தெரிலங்க, தொட்டிக்குள்ளே கிடந்துச்சு. நானும் சரின்ட்டு வளர்த்தேன். இந்த ஃபிஷ் என்ன ஃபிஷ்ஷுன்னு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதையும் உள்ள விட்டுடலாம். அடுத்து இங்கே பாருங்கள், தண்ணி எவ்வளோ அழுக்காக இருக்குன்ட்டு. அடுத்து நம்ம ஃபாக்ஸ் ஸ்டைல் தான். இதுக்குள்ளே குட்டி இருக்கனால கவனமாக எடுத்து போடணும். இப்போ இந்த ஃபாக்ஸ் ஸ்டைலை கவனமாக எடுத்து நம்ம தொட்டிக்குள்ளே போடணும். குட்டி இருக்கனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடணும். இந்த ஒரு குட்டி மட்டும் சேட்டை பண்ணுது, ஃபாக்ஸ் ஸ்டைலுக்குள்ளேயே போக மாட்டேங்குதுங்க. இப்போ எல்லா ஃபாக்ஸ் ஸ்டைலையும் போட்டு அந்த குட்டியை தனியாக எடுத்து உள்ளே போடணும். இப்போ எல்லா ஃபாக்ஸ் ஸ்டைலையும் எடுத்து உள்ளே போட்டாச்சுங்க. இங்கே பாருங்கள் நத்தை அப்படியே நம்ம ஃப்ரையை விட்டுடலாம் உள்ளே. ஸோ ஃப்ரைஸையும் விட்டாச்சு. ஸோ என்னோட இந்த டேங்க் செட்டப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ தான் மெயின் மெயின் வேலையே இருக்குது. என்னென்னா, முதல் நான் மீன் வளர்த்த தண்ணியெல்லாம் செடிக்கு ஊற்றிடுறேன், வேஸ்ட் பண்ணாமல். அப்போனா செடியும் நல்லா செழிப்பாக வளருங்க. நீங்களும் இதே மாதிரி செடிக்கு ஊற்றுங்க, தூர ஊற்றிடாதீங்க. ஸோ என்னோட இந்த டேங்க் செட்டப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கி பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. பாய்.